Let it out, let it out, just feel it. Let it.
அப்படிலாம் ஒரு படத்துல கூட நிராயுத பாணியாக இருக்கக்கூடிய எதிரில் இருந்த எவனையும் எம்ஜிஆர் அடித்ததாக ஒரு ரெஃபரன்ஸ் படம் கூட வர முடியாது. இன்னொன்னு சொல்லட்டுங்களா, இது எல்லாத்தோட பெரிய அற்புதம் இந்த ஃபைட்ல அவரே டைரக்டர், அவரே டைரக்டர். இப்ப நம்ம டைரக்டருங்க, நம்ம எவ்வளவு எவ்வளவு ஹேலோ எஃபெக்ட் கொடுத்துப்போம், இன்னும் ரெண்டு லைட்டு போடுப்பானே. சரியான ஃபைட் சீன். நான்லாம் வந்து பயங்கரமா ரசிப்பேன் ஃபைட் சீனை. ஆனா அது ஆர்டிஸ்டிக்கா இருக்கணும், ஒரு சிலம்பமா இருக்கணும், இல்ல ஒரு மான் கொம்பு சண்டையா இருக்கணும், இல்ல வந்து ஒரு பாக்ஸிங் ஃபைட்டா இருக்கணும், என்ன சண்டையா வேணா இருக்கலாம். ஆனா சண்டை அவ்வளவு அழகா இருக்கணும். அந்த சண்டையோட முடிவுல சமாதானம் இருக்கணும், ஒரு ரெஃபர்மேஷன் இருக்கணும், ஒரு ரெனைசன்ஸ் இருக்கணும். அதுதான் ஃபைட்டினுடைய எண்ட் பர்பஸா இருக்க முடியும். எம்ஜிஆரோட எல்லா படத்துலயும் அதை பார்க்கலாம். உலகம் சுற்றும் வாலிபன்ல அவர் ரகசிய குறிப்பு எடுப்பதற்கு ஒரு பெரிய புத்தர் கோயிலுக்கு போவார். ஏன்னா அந்த என்னன்னா ஒரு அணு ஆயுதத்தினுடைய நாலு பகுதி நாலு இடத்துல இருக்கும், நாலாவது பகுதி பெரிய புத்தர் கோயிலினுடைய புத்தர் சிலையில இருக்குன்னு அவருக்கு அந்த குறிப்பு கிடைச்சிருக்கும். இப்ப போற போது என்ன ஆகும்னாக்கா, அந்த புத்தர் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த புத்திஸ்ட் மாங்குக்கு மட்டும்தான் இவங்க அண்ணன் அடையாளம் தெரியும். படம் தெரியாதவர்களுக்காக அதை சொல்றேன். அந்த தம்பி தான் இப்ப போறாரு. போன உடனே என்ன ஆகும், ஐயா நான் வந்திருக்கேன் அப்படின்னு உடனே அவர் என்ன பண்றாரு, வேஷத்துல இருக்கக்கூடிய நம்பியார் தான் உண்மையான புத்திஸ்ட் மாங்க்னு நினைச்சுக்கிறார். ஏன்னா தலையில ஒரு பெரிய டவல் எல்லாம் போட்டுக்கிட்டு புத்திஸ்ட் மாங்க் மாதிரி வேஷம் போட்டிருப்பார். உங்களுக்கு அந்த ரகசிய குறிப்பு எங்க இருக்குன்னு தெரியுமா? தெரியும் அப்படின்னு உடனே என்ன அந்த குறிப்புன்னு உடனே கிமோகோ மிகாயு நிமோனா என்னன்னாக்கா பெரிய புத்தர் சிலை, அதுக்கு கீழே இருக்க கல்லுல நாலாவது கல்லு, அதுல இருந்த பக்கம் வலது கல்லு, அதுக்கு கீழே தான் இருக்கு, எடுத்துக்கோ அப்படின்னு உடனே இவர் கல் எடுத்து ஒரு கத்தியால அந்த இதை கல்லை எடுத்துட்டு அந்த ரகசிய குறிப்பை எடுத்து அப்படி பாக்குற போது மொத குத்து நம்பியார் குத்துவார். ஐயா நீங்களா இந்த பாவத்தை செய்றீங்க அப்படின்னு ஆரம்பிப்பான். நம்பியார் ஃபுல் இதையும் பார்த்தாக்கா ஒரு கோல்டன் கலர்ல ஷார்ட்டா ஒரு வேஷ்டிய கட்டிட்டு தொடையில பட்ட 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 ஏ அப்படிமா ஒரு தங்க பல்ல வச்சுக்கிட்டு அந்த ஃபைட்டை நீங்க பார்த்து முடிச்சு செம்ம மாத்து மாத்திடுவார். அந்த புத்தர் சிலையில ஒண்ணுமே அடிக்க மாட்டார். அப்படியே வெளியில கூட்டிட்டு வந்தவரை வெளியில வந்த உடனே திருப்பி கொடுப்பாரு ஃபுல்லா. அவன் ஓஞ்சி கீழே விழுந்துருவான். இப்ப உண்மையான அந்த மாங்க் யாருன்னு தேடி உள்ள போவார். அவருக்கு தண்ணி தெளிச்சு அவரை கூட்டு வர்றார். என் நண்பன் எங்கே அப்படின்னு அந்த மாங்க் கேட்பார். யாரு? அவர் அடிச்சு போட்டுட்டு வேஷம் போட்டுட்டு இருக்காருல நம்பியார், அவன் எங்கே? உடனே இங்குதான் இருக்கிறான். அவர் தாங்க டைரக்டர். நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் தான் டைரக்டர், எம்ஜிஆர் தான் டைரக்டர் படத்துக்கு. இப்ப அந்த மாங்க் கேட்பாரு, என்ன நண்பா இப்படியா ஒருவரை அடிப்பது அப்படின்னு கேட்பாரு அந்த மாங்க். அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவாரு, ஐயா அந்த புத்தர் சிலைக்கு முன்னால் என் கை விரல் நுனி கூட அவர் மேல் பரவில்லை அப்படின்னுவாரு.
அதுக்கு அந்த மாங்கு சொல்லுவாரு, எங்க இருந்தால் என்ன நண்பா, எங்க இருந்தால் என்ன நண்பான்னு கேட்பாரு. டேய், புத்தர் சிலத்துக்கு முன்னாடி அடிச்சா என்ன, வெளியே அடிச்சா என்ன, அடி கொடுத்தது தானடா உண்மை, அடிக்கலாமாடா ஒருத்தனேன்னு ஒரு ஹீரோவுடைய கொஸ்டின் பண்ணாக்க ஒரு துணை கேரக்டரோ இல்ல ஒரு ஒரு நிமிஷம் வந்துட்டு போற கேரக்டரோ ஒரு ஹீரோவுடைய கான்டாக்டையே கேரக்டரையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கேள்வியை எங்க இருந்தால் என்ன நண்பான்னு கேட்கிற ஒரு டைலாக எம்ஜிஆர் தான் வைக்கிறார் என்றால், நான் அடிச்சிட்டேன்றதுக்காக நீங்க யாரும் அடிக்காதீங்க, நான் அடிச்சது சினிமாவுக்கு நிஜ வாழ்க்கையில யாரும் அடிக்க கூடாது அப்படின்ற பொறுப்புணர்ச்சி ஒண்ண வைக்கிறார்ல ஒரு டைலாக்ல. அங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஆயிரத்தில் ஒருவன் கடல் கொள்ளைக்கு போக போறாங்க. கடல் கொள்ளைக்கு போகின்ற பொழுது எப்படியாவது நம்பியார் வந்து ஜெயலலிதாவை கை கொண்டு விடுவார்ன்ற பயம். அதனால ஒரு பெரிய பொட்டி எடுத்து பொட்டிக்குள்ள ஜெயலலிதாவை வச்சு கடல் கொள்ளையை கூட தூக்கிட்டு போறாங்க. கொள்ளடிக்கிற பொருளை எடுத்துட்டு வர பெட்டி மாதிரி. விஷயம் நம்பியாருக்கு தெரிஞ்சிருது. நேர கடற்கரைக்கு வந்துடுறார். மணிமாறா, அந்த பெட்டியில் என்ன இருக்கிறது? பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் என்னுடையது. இது ஒவ்வொருவரும் அரசாங்கத்திற்கு சொல்வது. பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் எம்முடையது. என்னங்க எவ்வளவு பெரிய டைலாக். பெட்டி உங்களுடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் நாங்க கொடுத்த வரி பணம். எங்களை கேட்காம செலவு பண்ண முடியாது, நாங்க ஒத்துக்காம செலவு பண்ண முடியாது, நீங்க எல்லாம் முடிவு பண்ண முடியாது. எவ்வளவு பெரிய விஷயம். பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் எம்முடையது. உடனே அவர் வாழை உருவன உடனே ஐயோ அப்படின்னு ஜெயலலிதா பார்த்துறாங்க. பூங்கொடி இரு விளையாடிட்டு வருகிறேன். ஒரே ஒரே ஒரு ஃபைட் சீன் தான். அதுல எத்தனை விஷயம் சொன்னார் பாத்தீங்களா? ஆயிரம் விஷயம் இருந்தாலும் ஒரு கணவன் இறந்து விட்டான்னாக்கா அந்த பொண்ணு ஒரு அவளுக்கு வாழ்க்கை இல்லாம போயிடும். நீங்க இன்னைக்கு நடக்கிற எவ்வளவு கேங்ஸ்டர்ஸ் ஃபைட்ல எத்தனை பெண்களுக்கு வந்து அவர்கள் கணவன் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கை திசை மாறுகிறது. ரெண்டு கேங்ஸ்டர்ஸ்குள்ள ஃபைட் இருக்கலாம், ஆனா ஒரு ஃபேமிலி நாசம் ஆயிடக்கூடாது அந்த ஃபைட்லன்ற அவ்வளவு பெரிய கான்செப்டை ஒரு சின்ன ஃபைட்டுக்குள்ள வச்சு, சகோதரி என் மீது ஏதாவது தவறு இருக்கிறதா அப்படின்னு தலைவன் கேட்கும்போது, தலைவா நீ தான் தலைவா நமக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு அது அது அடுத்தது நமக்கு தேவை அவரது உயிர் அல்ல அப்படின்னு சொல்ற ரெண்டு. இதே படத்துல பின்னாடி ஒரு சீன் வரும். இவர ராம்தாச கத்தியால குத்திடுவாங்க. நமக்கு தேவை அவரது உயிர் அல்ல, மன மாற்றம் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார். எந்த சண்டையுமே வந்து அடுத்தவன் திருந்த வேண்டும் என்பதற்காக ஏற்பட வேண்டுமே தவிர அடுத்தவன் தீர வேண்டும் என்பதற்காக ஏற்படக்கூடாது என்பதை வந்து ஒவ்வொரு படத்திலையும் எம்ஜிஆர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே வந்தார். சரி, இந்த படம் விடுங்க, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல வந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மீனவ நண்பன் படம் வருது. மீனவ நண்பன் படத்துக்காக ஷூட்டிங்க்கு போறாங்க. இதெல்லாம் ஹியர்சே தான், எவ்வளவு தூரம் உண்மை தெரியாது, பட் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு கேட்கறதுக்கு. ஃபேக்டா இருக்க கூடும்னு நம்ப முடியுது நம்மளால, ஏன்னா சர்க்கம்ஸ்டான்ஷியலா.
பீச்ல மீனவ நண்பன்னா நேச்சுரலா ஷூட்டிங் பாதி பீச்ல இருக்கும். தலைவர் வந்து ஆயிரத்தி ஒன்ல எல்லாம் பயங்கரமா கத்தி சண்டை போட்டாருப்பா, இப்பெல்லாம் வயசாயிடுச்சு அந்த மாதிரிலாம் போட முடியாது அப்படின்னு எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான். சொன்ன உடனே ஒரு சண்டையை கிரியேட் பண்ணி நம்பியாருக்கு இவருக்கும் ஒரு சண்டை, ஒரு கருப்பு ஒரு சட்டியில கறி இருக்கும், மேல தொங்கிட்டு இருக்கும். அது சண்டையில எவன் அந்த சட்டியை முதல்ல உடைக்கிறானோ அவன் ஜெயிச்சவன்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணி சேம் ஆயிரத்துல ஒருவன் ஃபைட்டை எழுபத்தி ஏழுல மீனவ நண்பன்ல பன்னிரண்டு வருஷங்களுக்கு அப்புறம் அதே எனர்ஜியோட அதே சண்டை அதே டைம் லிமிட்ல திரும்பவும் ரெண்டு பேரும் கிரியேட் பண்ணாங்கன்னா அது நடிப்புன்னு நினைக்க கூடாது. பன்னெண்டு வருஷம் அவங்க கத்தி சண்டை பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. Twelve years they have been in continuous practice of an art. அப்ப எம்ஜிஆர் என்பது, சிவாஜி என்பது அவருடைய பயிற்சி வேறு ஒரு களத்துல இருந்ததுன்னா எம்ஜிஆர் உடைய பயிற்சி வந்து வேறு ஒரு களத்துல இருந்தது. ரெண்டு பேரும் கடைசியா என்ன பண்ணிருக்காங்க தமிழ் சினிமாக்கான வெரைட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்ன்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடிச்சா அப்புறம் என்னங்க இருக்கு? அப்ப எம்ஜிஆர் படத்துக்கு போனா எனக்கு வேற ஒண்ணு கிடைக்கும், சிவாஜி படத்துக்கு போனா எனக்கு வேற ஒண்ணு கிடைக்கும். சரி, கத்தி சண்டை ஒரு பீரியட்ல இருந்தது. சிலம்பம், சிலம்பம் சண்டைய வந்து எந்தெந்த படத்துல நீங்க பார்க்கலாம்னா தாயை காத்த தனையன் படத்துல, விவசாயி படத்துல வந்து சகதிக்குள்ள நின்றுகிட்டு ஒரு சிலம்பம் சண்டை போடுவார். எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா எதுக்காகனா சிலம்பம் என்னோ எல்லாருமே மறந்துட்ட மாதிரியும் நம்ம யாருக்குமே சிலம்பம் தெரியாத மாதிரியும் இப்பதான் சிலம்பம் ரிவைவ் ஆயிருக்க மாதிரி அப்படிலாம் கிடையாது. சிலம்ப சண்டையில எல்லாம் ஒழுங்கா வச்சிட்டு இருந்தாங்க. நடுவுல வந்த இவங்க நாங்க புதுசா படம் எடுக்கிறோம், அத்தை எடுக்கிறோம், இத்தை எடுக்கிறோம்னு சொல்லி நம்மளுடைய பாரம்பரியமான மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாத்தையும் கொன்னு குமிச்சு எல்லாரும் கையில ஒரு செமி ஆட்டோமேட்டிக் ஸ்டென் கன் எடுத்துக்கிட்டு டு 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 டுன்னு சுட்டுக்கிட்டு எல்லாரையும் சாவடிச்சுக்கிட்டு பண்ணதுனால மார்ஷியல் ஆர்ட்ஸ் போச்சு. மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கு பயிற்சி கொடுத்த சண்டைக்காரர் சண்டை பயிற்சிக்காரர்கள் எல்லோரும் போனார்கள். அந்த களத்துல இருந்து அவ்வளவு பேருக்கும் வேலை போச்சு. இதெல்லாம் தான் நடந்ததே தவிர உண்மையில வேற எந்த மாற்றத்தையும் நீங்க கொண்டு வந்த இந்த பாம்ஸோ இல்லைன்னா நீங்க காட்டுற துப்பாக்கிகளோ அப்படியே ரத்த கலரி ரண கலரியா சாகுறானே அந்த சாவு எந்த விஷயத்தையும் இந்த திரைப்படத்தின் மூலம் சமூகத்துல மாற்றவில்லை. அதுக்கப்புறமா மான் கொம்பு சண்டை உழைக்கும் கரங்கள்ல சார், அந்த மான் கொம்பு சண்டையை பார்த்துட்டு ஒரு நாலு தடவை எம்ஜிஆர் வயசுல இருக்க யாராவது உட்கார்ந்து எழுந்திருக்க அந்த மாதிரி நான் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றேன். ஆவறதே இல்ல சார், ஆகிறதே இல்ல. கண்டினியூஸ் பிராக்டிஸ்ல இல்லாத ஒருவரால அந்த மாதிரி ஒரு சிலம்பம் சண்டையோ ஒரு வாள் சண்டையோ ஒரு மான் கொம்பு சண்டையோ ஒரு நாளும் போட முடியாது. இந்த எனர்ஜி இருக்கு இல்லையா, எனக்கு ஒரு பிரச்சனை வந்தாக்கா I will fight for my செல்ஃப்ன்ற reassurance, அந்த எனர்ஜி இருக்குல்ல, அதை எம்ஜிஆர் ஒவ்வொரு படத்துலயும் வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். அதை விடுங்க, வெரைட்டி காட்டணும்ல சண்டையில, ஒரே மாதிரி சண்டை போட்டிருந்தாலும் போர் அடிக்கும். நீங்க அப்ப பாத்தீங்கன்னாக்க உலகம் சுற்றும் வாலிபன், உலகம் சுற்றும் வாலிபன்ல கிளைமேக்ஸ்ல விஷ ஊசி போட போறோம்னு ஒரு ஃபைட் ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஒருத்தனை வந்து ஒரு எலக்ட்ரானிக் சேர்ல கட்டிட்டு அந்த சேர் சுத்திக்கிட்டே இருக்கும். அவனுக்கு விஷ ஊசி போடுறதுக்கு ஒருத்தன் போவான், அதை தடுக்கிறதுக்கு இன்னொருத்தன் ஃபைட் பண்ணுவான். ஸ்கேட்டிங்லயே மொத்த ஃபைட்டும் காட்டியிருப்பார். அப்ப அவங்களுக்கு ஸ்கேட்டிங் என்ற ஆர்ட் தெரியணும், ஃபைட்டிங் தெரியணும், டைமிங். இத்தனைக்கும் அந்த படத்திற்கு எம்ஜிஆர் தான் டைரக்டரு, டான்சர் கிடையாது, எதுவுமே கிடையாது. சோ அந்த ஃபைட்டை வந்து அவர் எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணார், அதுல ஒரு டிஃபரெண்ட் ஃபைட்டை காமிச்சு பின்னாடி வருகின்ற பொழுது இதயக்கனில ஒரு போட் ரேஸ் கடைசியா நம்ம சிதம்பரம்ல இருக்க பிச்சாவரம் லேக், அந்த அந்த லொகேஷன்ல அப்ப யாருமே யோசிக்காத லொகேஷனுங்க. அந்த லொகேஷன்ல ஒரு ஃபைட் சீனை வச்சு, ஒரு போட் சேஸ வச்சு, அந்த போட் சேஸ்ல ஒரு ஃபைட்டை வச்சு, சண்டைகள்ல வித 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 விதமா வித்தியாசமான சண்டைகள் எல்லாம் காமிச்சு இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கி, ஆனா எல்லா ஃபைட்லயும் கடைசியில சொன்னது நமக்கு தேவை அவரது உயிர் அல்ல மனமாற்றம், அதுல கொண்டு வந்து நிறுத்திடுவார். சரி, அதை விடுங்க. சண்டைகள் எப்படின்னாக்க, எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த கடைசி படம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் அவரோட ஓன் டைரக்ஷன். அந்த படம் பாத்தீங்கன்னாக்க, நான் ரீசெண்டா கூட அந்த படத்தை எடுத்து பார்த்தேன், ஆச்சரியமா இருந்தது. இவ்வளோ கிளாரிட்டியோட ஒரு படத்தை எப்படி எடுக்க முடியும். அதுல இருக்க மியூசிக்கல் கண்டென்ட் பாத்தீங்கன்னாக்க, மியூசிக் அப்படின்னு வந்துருச்சுனாக்க அவர் எப்படி அது கான்சென்ட்ரேட் பண்றாரு அந்த மியூசிக்ல, எவ்வளவு வெரைட்டி கொடுக்குறாரு ஒரு படத்துல. மதுரை வீர சுந்தரபாண்டியன் எடுத்து பாத்தீங்கன்னாக்க, தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம்னு ஒரு கொள்கை பாட்டு வச்சிருப்பார். அப்புறம் ஒரு ரொமான்டிக் சாங், பாமினி கிங்டத்தோட பிரின்சஸ் வந்து இவங்களை விரும்புற மாதிரி அவனை ஒரு காட்சி வச்சு அமுத தமிழில் எழுதும் கவிதை புதுமை புலவன் நீன்னு ஒரு பாட்டு. இந்த பக்கம் இவங்க கூடயே வரக்கூடிய புதுமை புலவனோட வரக்கூட ஒரு வரக்கூடிய ஒரு காதலியா வந்து வேஷம் போட்டுட்டு வரக்கூடிய லதாவோட கேரக்டர், அவ கூட தென்றலில் ஆடும் கூந்தலில் கண்டேன் மழை கொண்ட மேகம். இப்படி பாட்டுக்கு பாட்டு ஒரு ஒரு பாட்டு தப்பாம இருக்கணும். நீங்க மீனவ நண்பன் படம் நான் சொன்னேன் இல்லையா, மீனவ நண்பன் படம் எடுத்து பாருங்க, எவ்வளவு வெரைட்டிஸ் கொடுத்து.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோனுடைய அடுத்த பகுதி அடுத்த வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.